உலகத் தமிழ் மக்களுக்கு வணக்கம். தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தபோது ஏர்செல் தொலைத்தொடர்பு நிறுவனத்தை வெளிநாட்டைச் சேர்ந்த மேக்சிஸ் நிறுவனத்திற்கு மிரட்டி விற்க வைத்தார் என்கிற வழக்கை அமலாக்க பிரிவு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு பல வருடங்களாக டெல்லி நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. ஏர்செல் நிறுவனத்தை மேக்சிஸ் நிறுவனத்திற்கு விற்பதற்கு உதவி புரிந்த தயாநிதி மாறன் குடும்பத்திற்கு மேக்சிஸ் நிறுவனத்தின் சார்பில் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வெளிநாடுகளிலிருந்து சன் டிவி நிறுவனத்திற்கு முதலீடாக வரவழைக்கப்பட்டது. இது சட்டவிரோதமானது என்று இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. பல வருட விசாரணைக்கு பிறகு இந்த வழக்கிலிருந்து தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் விடுவிக்கப்பட்டார்கள். இதை எதிர்த்து அமலாக்க பிரிவு அதிகாரிகள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்கள். இந்த மேல்முறையீடை ஏற்றுக்கொண்ட டெல்லி உயர்நீதிமன்றம் தயாநிதி மாறனுக்கும் கலாநிதி மாறனுக்கும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த வழக்கு மீண்டும் புத்துயிர் பெற்றுள்ளது. இந்த வழக்கில் விசாரணை எப்படி இருக்கும்? இதில் தயாநிதி மாறனும் கலாநிதி மாறனும் தண்டிக்கப்படுவார்களா? அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும்? அபராதம் விதிக்கப்படுமா அல்லது சிதை சிறை தண்டனை விதிக்கப்படுமா? எப்படி இருக்கும் இந்த விசாரணை என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Universe T V யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி Universe T V யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.